நந்தி வழிபாடு எதற்காக? அதன் சிறப்புகள் என்ன?
NandhiVazhipadu விவசாயம் சார்ந்ததுதான் இந்த உலகம். நந்தியம்பெருமான் அப்படிங்கிறது காளை, இந்த காளை மாடு தான் நந்தியம்பெருமானாக வழிபடக்கூடியதாக இருக்கிறது. உழவு இல்லையேல் உணவு இல்லை அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு ஏற்றவாறு இந்த நந்தியம்பெருமானை வழிபாடு செய்து நம்மளுடைய விவசாயத்தை நினைவு கூர்ந்து அதற்கான மரியாதை செலுத்தப்படுகிறது அப்படிங்கிறது சத்தியமான ஒண்ணு. இது இயற்கையாக இயற்கையினுடைய விவசாயம் இது போன்ற விஷயங்களில் நமக்கு உறுதுணையாக நம்மளோடு வாழ்வியலோடு ஒரு மனிதனோடு ஒற்று இருந்து அவனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடியது. அதனாலதான் வணங்குறான் மனுஷன். இப்ப நம்ம எத்தனையோ பண்டிகைகள் கொண்டாடினாலும் மாட்டு பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டாடுறோம். இங்க பூனை பொங்கல், நாய் பொங்கல்னு எவனும் வச்சில்ல. நன்றியுள்ள ஜீவன் நாய்ங்கிறான். ஆனா நாய்க்கு ஏதாவது பண்றானா பாருங்க, ஒன்றும் கிடையாது. எத்தனையோ டே இருக்கு, நாய்கள் டே இல்ல டாக் டேலாம் ஒன்றும் கிடையாது. ஆனா மாசா மாசம் 2 முறை நந்தியம்பெருமானை நினைச்சு பார்க்குற மாதிரி அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கா. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரே விஷயம் நந்தியம்பெருமான் அப்படிங்கிறது தான். இது ஆன்மீக ரீதியா கொண்டு போறதை விட அறிவியல் சார்ந்த விஷயமாக பார்ப்பதே ஒரு பகுத்தறிவு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயமாக இருக்கு.